வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ஒரு விசித்திரமான வழக்கு வந்து நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அது குறித்து இந்த காணொலியில் பார்க்கலாம். பொதுவாக கணவன் மனைவியிடையே இன்றைக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பல்வேறு விவாகரத்து வழக்குகள் நீதிமன்றங்களில் பதிவாகி விவாகரத்தும் வந்து பெற்றுச் செல்லக்கூடிய நிலை இன்றைக்கு வந்து அதிகரித்து வருகிறது. இது போன்ற சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ரா பகுதியைச் சார்ந்த ஒரு இளம் பெண்ணுக்கும் மற்றொரு நபருக்கும் திருமணம் வந்து நடைபெற்றிருக்கிறது. திருமணம் நடந்து நாற்பது நாட்கள் மட்டும்தான் ஆகியிருக்கிறது. அந்த நிலையிலே அந்த பெண் வந்து விவாகரத்து வேண்டி நீதிமன்றத்தில், அதாவது குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இதில் வந்து என்ன பிரச்சனை என்னன்னு கேட்கின்ற பொழுது, அந்த திருமணமான தனது கணவர் வந்து தினமும் குளிக்கும் பழக்கம் இல்லாதவராக இருக்கிறார் என்ற குற்றச்சாட்டு வந்து எழுகிறது. இது சம்பந்தமாக திருமணமானவுடன் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை மிகவும் ஆனந்தமாக துவங்கியதாகவும், நாளிட்டு அந்த கணவர் வந்து குளிக்கும் பழக்கம் இல்லாதவராக இருக்கிறார் என்ற செய்தி அந்த மனைவிக்கு தெரிய வருகின்ற பொழுது மிகவும் வந்து அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்து குடும்ப வாழ்க்கை நாளுக்கு நாள் கணவன் மனைவியிடையே சண்டையும் சச்சரவும் வேதனையுமாக சென்றிருக்கிறது இந்த நாற்பது நாட்களுக்குள்ளாகவே. அதனால் வந்து பல முறை வந்து மனைவியானவர் கணவனை வந்து தினமும் குளிக்குமாறு அறிவுறுத்தியும் கூட கணவர் வந்து அதை பின்பற்றவில்லை என்ற குற்றச்சாட்டு. இந்த மனைவி வந்து நாளுக்கு நாள் வந்து கணவனோடு இருந்து பார்த்துவிட்டு அந்த அவர் குளிக்காத காரணத்தினால் அந்த பெண்மணி வந்து தனது தாயார் வீட்டுக்கு சென்று விட்டார். இப்படியான ஒரு நிலை, இது போன்ற ஒரு பிரச்சனை. அவர் தாயார் வீட்டிற்கு சென்று அங்கே அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் தனது கணவர் தரப்பில் வந்து வரதட்சணை கொடுமை செய்வதாகவும் வந்து புகார் தெரிவித்திருக்கிறார். புகார் தெரிவித்தவுடன் காவலர்கள் வந்து கணவனையும் இந்த பெண்ணையும் அழைத்து விசாரணை செய்ததின் போதுதான் இந்த கணவர் வந்து தினமும் குளிக்கும் பழக்கம் இல்லாத விஷயம் வந்து காவல்துறைக்கு தெரிய வருகிறது. காவல்துறையினர் வந்து ஆடி போயிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த கணவருக்கு வந்து தினமும் வந்து குளிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறி சேர்ந்து வாழுமாறு அறிவுரை கூறி வந்து இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்ததாக தெரிய வருகிறது. இருந்த போதிலும் இதற்கு பின்னிட்டும் அந்த கணவர் வந்து அவர் தினமும் குளிக்கும் பழக்கம் இல்லாத சூழ்நிலை வந்து கண்டினியூ செய்துள்ளார். இப்படியான சூழ்நிலையில் அந்த பெண்மணி மனைவியானவர் பொறுத்திருந்து பார்த்துவிட்டு மீண்டும் வந்து குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தாக்கல் செய்கிறார். இது மாதிரி குளிக்காத கணவருடன் குடும்பம் நடத்த முடியாது என்று கூறி விவாகரத்து வேண்டும் என்று விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்கிறார். பொதுவாக நீதிமன்றங்களில் விவாகரத்து வழக்கு தாக்கல் செய்தவுடன் அது வந்து கணவர் தரப்பிலோ அல்லது மனைவி தரப்பிலோ தாக்கல் செய்தவுடன் உடனடியாக விசாரணைக்கு கொண்டு வர மாட்டார்கள். முதல்ல வந்து மீடியேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த கவுன்சிலிங், கணவன் மனைவியிடையே கவுன்சிலிங் கொடுக்கக்கூடிய நிபுணத்துவம் வாய்ந்த, அதாவது அவங்க சைக்காலஜிலாம் படிச்சுட்டு நிபுணத்துவம் வாய்ந்த அந்த நபர்களிடம் வந்து நீங்கள் வந்து அறிவுரை பெற்று வர வேண்டும், கவுன்சிலிங் சென்று வர வேண்டும் என்று இரண்டு அல்லது மூன்று முறை வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. அந்த கவுன்சிலிங்லேயே அந்த கணவன் மனைவி கருத்தொற்றுமை ஏற்பட்டு விட்டால் அவர்கள் வந்து சேர்ந்து அவர்கள் வந்து வழக்கை வாபஸ் பெற்று சேர்ந்து தனது அவர்களது வாழ்க்கையை துவங்கி விடுவார்கள் மீண்டும் இணைந்து. இது போன்ற நிலைப்பாடு. இந்த வழக்கிலும் அதே போன்ற நீதிமன்றம் வந்து இந்த கணவன் மனைவியை வந்து இது இந்த குளிக்காதது சம்பந்தமான பிரச்சனை தான், இதை வந்து கவுன்சிலிங் கொடுத்தா சரியாகிவிடும் என்று கவுன்சிலிங் செல்வதற்கு அவர்கள் வந்து அறிவித்திருக்கிறார்கள். அதுபோன்ற குடும்ப நல ஆலோசகர்கள் வந்து கவுன்சிலிங் வந்து கொடுத்துருக்கிறாங்க. அப்போ வந்து கவுன்சிலிங் கொடுக்கும்போது இந்த கணவரிடம் விசாரணை செய்கின்ற பொழுது இந்த கணவர் வந்து அதாவது மாதத்திற்கு இரண்டு முறை மட்டும்தான் குளிப்பதாகவும் மற்ற நாட்களில் வந்து கங்கை நீரை வந்து அப்படியே தெளித்து கொள்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதை கேட்ட வந்து அந்த குடும்ப நல ஆலோசகர்களும் அதிர்ந்து போயிருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்திலும் வந்து இப்படியான மனிதர்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது பொதுவாக விலங்குகள் வந்து அந்த விலங்குகள் குளிக்கும் ரெகுலராக குளிக்கும் பழக்கம் என்பது அதற்கு தெரியாது. அது வந்து இயல்பாகவே இந்த ஆறு நீர் ஓடை எங்கு சென்றாலும் அங்கே போய் அதில் வந்து குளித்து விட்டு வந்துவிடும். ஆனால் மனிதர்களாகிய நாம் வந்து அன்றாடம் சுகாதாரம் பேணக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். அந்த சுகாதாரம் பேணுவது என்பது அன்றாட கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது. அது நமக்கும் வந்து ஆரோக்கியம், நமது சுற்றி இருக்கிறவருக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறது. இப்போ இந்த கணவர் வந்து தினமும் வந்து குளிப்பது தான் மனிதனுக்கு ஆரோக்கியம், சுகாதாரம் என்று அவர்கள் குடும்ப நல ஆலோசகர்கள் வந்து அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இருந்த போதிலும் இந்த திருமணமான நாற்பது நாட்களுக்குள்ளாக மனைவி வந்து வற்புறுத்தி, அதாவது தொந்தரவு செய்ததன் பேரில் அவர்கள் அந்த கணவர் வந்து ஆறு முறை குளித்து விட்டதாகவும் பெரிய மன உளைச்சலை மனைவி ஏற்படுத்தி விட்டார் என்றும் தெரிவித்திருக்கிறார். இதை கேட்டும் குடும்ப நல ஆலோசகர்கள் வந்து ஆடி போயிருக்கிறார்கள். அப்போ இப்படியான சூழ்நிலை, இது போன்ற விசித்திரமான பல்வேறு வழக்குகளை வந்து நீதிமன்றம் எதிர்கொண்டு வருகிறது. அப்போ வந்து அந்த மனைவி தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவர் வந்து தினமும் குளிக்கும் வரை எங்களுக்கு வந்து சமரசம் செய்து குடும்பம் நடத்த முடியாது என்பதில் உறுதியாக இருக்கிறார். இது போன்ற இந்த வழக்கு வந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆகவே பொதுவாக குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன வந்து மன ரீதியான கருத்து வேறுபாடுகள் இருப்பது என்பது வாடிக்கையான ஒன்று. இது வந்து ஒரு சாதாரண பிரச்சனை, அன்றாடம் நம் செயல்பாட்டில் செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று, அடிப்படை விஷயமான ஒன்று, சுகாதார சம்பந்தப்பட்ட விஷயம் ஒன்று. இதில் வந்து சமரசம் செய்து கொள்ள முடியாது. இப்போ திருமணத்துக்கு முன்பு வந்து பேச்சுலராக இருக்கின்ற போது ஒரு நபர் வந்து தன் மனம் போன போக்கில் இருக்கக்கூடிய நிலை இருந்தாலும் கூட அதை வந்து கண்காணித்து பெற்றோர்கள் அவரை உரிய வழி கொண்டு வருவதற்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்க வேண்டும். அப்போ பெற்றோர் சொல்லையும் அவர் வந்து கேட்கவில்லை என்றால் உரிய மருத்துவ ஆலோசனையை வந்து அவர்களுக்கு வழங்கியிருக்க வேண்டும். இப்போ வந்து ஒரு திருமணத்துக்கு பின்னிட்டு ஒரு பெண் வந்து பெண்ணை திருமணம் செய்த பின்பு இது போன்ற ஒரு பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிக்கிறது, அது விவாகரத்து வரை கொண்டு சென்று விடுகிறது என்றால் இரண்டு குடும்பத்திற்கும் வந்து மிகுந்த மன உளைச்சலுடன் கூடிய இழப்பு ஏற்படுகிறது. மேலும் அந்த கணவன் மனைவிக்கும் ஒரு மன உளைச்சலுடன் கூடிய வாழ்க்கை பிரச்சனை வந்து உருவாகிறது. இப்படியான சூழ்நிலைகளை வந்து தவிர்த்து கொள்வதற்கு இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் வந்து மனிதர்களாகிய நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே நண்பர்களே, இது போன்ற சட்டம் சம்பந்தமான தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொளிகளை நாம் மக்கள் விழிப்புணர்வுக்காக பதிவு செய்து வருகிறோம். பொதுவாக சட்டம் விழிப்போடு இருப்பவருக்கே உதவுகிறது என்ற கோட்பாடு சட்டத்தில் நிலவுகிறது. ஆகவே சட்ட விழிப்புணர்வை சமூகத்தில் ஏற்படுத்தி மக்களிடையே வந்து சட்டத்தின் அடிப்படை கூறுகளை பரவலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காணொலி பதிவிடுகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. அதற்கு உரிய பதில்கள் அல்லது அது சம்பந்தமான காணொலிகளை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய சட்டம் சார்ந்த வீடியோக்கள், நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய அப்டேட்டட் காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.